அல்லாஹுவால் எமக்கு அளிக்கப்பட்ட ஒவ்வொரு குழந்தையும் அமானிதம். ஹதீஸிலே வந்திருக்கிறது, இன்னல்லாஹ சாயிலுன் குல்ல ராயின் அம்மஸ்தராஹு. அல்லாஹு தஆலா ஒவ்வொரு பராமரிப்பாளரிடத்திலும் ஒவ்வொரு பொறுப்புதாரி இடத்திலும் எதிலே அவரை அல்லாஹ் பொறுப்புக்கு அமர்த்தினானோ அதை பற்றி விசாரிப்பான். ஹஃபில, பொறுப்பை பேணுதலாக முறையாக சரியாக செய்திருந்தாலும் சரி, அம் லைய, அந்த பொறுப்பை பாழாக்கி இருந்தாலும் அல்லாஹ் விசாரித்தே தீருவான். இந்த அளவுக்கு விசாரணை நடக்கும் என்றால் ஹத்தா யஸ்அல ரஜுல அன் அஹ்லி பைத்திஹ், ஒவ்வொரு குடும்ப தலைவனிடத்திலே, ஆண் மகனிடத்திலே தன்னுடைய வீட்டினரை பற்றி விசாரிக்கும் அளவிற்கு அல்லாஹ் ஒவ்வொன்றாக விசாரிப்பான். கண்ணியமானவர்களே, தப்ப முடியாது. பிறந்தோம், வளர்ந்தோம், திருமணம் முடித்தோம், குழந்தைகள் பெற்றோம் என்றதனால ஏதேதோ செய்துவிட்டு தப்ப முடியாது. அல்லாஹுடைய நீதிமன்றம் என்பது பயங்கரமான நீதிமன்றம். ஹுல்லத்துன் ஷஃபாஅ, எந்த நட்போ பரிந்துரையோ பயனளிக்காத நாள் பயங்கரமான கட்டம். தனித்து பதில் சொல்லக்கூடிய கட்டம். லோயர் யாரும் கிடையாது, சிபாரிசு யாருமே கிடையாது. என்னுடைய ஒவ்வொரு இரவையும் பகலையும் தனிமையும் கூட்டு வாழ்க்கையையும் என்னுடைய ஒவ்வொரு பொறுப்பையும் அமானியத்தையும் ரப்புக்கு முன்னால் யாருடைய உதவியும் இல்லாமல் நான் ஜவாபு பதில் சொல்லியாக வேண்டிய ஒரு பொறுப்பு கட்டம். கண்ணியமானவர்களே, அதனால நம்முடைய குழந்தைகளை நாம் வளர்க்கிறோமா, வளர விடுகிறோமா? தானாக மலைக்கு தாவரங்கள் உருவாகக்கூடிய பல முறைகள் இருக்கின்றன, படித்திருக்கிறோம். அது யாருடைய முயற்சியாலாவது அந்த தாவரம், அந்த மரம் கன்று வளர்ந்தால் அதை வெட்டி வீசுறதை பத்தி எங்களுக்கு எந்த கவலையும் கிடையாது. நான் உருவாக்கிய ஒரு மரம், பட் மாமரம், ஒரு அம்பரல்லா மரம், ஏதோ ஒரு மரம் என்று வைத்துக் கொள்வோம், ஆரஞ்சு மரம் என்று வைத்துக் கொள்வோம். கண்ணியமானவர்களே, அதுல கிலோ கணக்கு எக்ஸ்போர்ட் இம்போர்ட் பண்ண முடியாது. ஓரிரு பழங்கள் வரும், அதை வச்சு கொண்டு படுற பாடு ஏன் என்னுடையது, என்னுடைய பொருள் என்றால் மதிப்பிருக்கும். ஆனால் என்னுடைய பாட்டனுடைய தகப்பனுடைய பரம்பரை சொத்து அல்லது சீதனம் என்று வைத்துக் கொள்வோமே, இதை பற்றி அக்கறை இருக்காது. வேறொரு வழியில் வந்தால் அதை பற்றி அக்கறை கிடையாது அல்லது குறைவு. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, வளர்ந்த பிள்ளை என்றால் அந்த வளர்ந்த பிள்ளையுடைய துஆ நானும் நீங்களும் கண்ணை மூடியதன் பின்னால் ரப்பி ரஹம்ஹுமா கமா ரப்பயானி சகீரா அல்லாஹும்ம ஃபிர் லஹுமா வர்ஹம்ஹுமா வனவிர் கபரஹுமா, யா அல்லாஹ் என்னுடைய தாயை தகப்பனை மன்னிப்பாயாக, கிருபை செய்வாயாக, கபரை வெளிச்சமாக்குவாயாக என்றெல்லாம் குழந்தைகளுடைய துஆ வர வேண்டுமானால் குழந்தைகளை பற்றி நாம் யோசிக்க வேண்டும். சிலரிடத்துல ஒரு வகையான மூடத்தனம், மடத்தனம். குழந்தை எல்லா குழந்தையையும் ஒரே மாதிரி யோசிக்கப்படாது. அந்த ஒரு குழந்தையுடைய ஒவ்வொரு பருவத்தை யோசிக்கக்கூடிய விதம் அது வித்தியாசமானது.
ஐந்து வயது பிள்ளை, ரெண்டு மூன்று வயது பிள்ளையுடைய ஆசை ஒன்று இருக்கும், எங்களிடத்தில் எதிர்பார்க்கக்கூடியது, நாங்கள் செய்ய வேண்டிய கடமைகள் இருக்கும். ஐந்து வயதான அந்த பிள்ளையுடைய எதிர்பார்ப்பு ஒன்று இருக்கும். அந்த பிள்ளையுடைய எதிர்பார்ப்பு இருந்தாலும் பேரண்ட்ஸ் என்ற வகையில நாம் எப்படி வழிநடத்த வேண்டும்? பத்து வயது, பதினைந்து வயது டீனேஜ் அடைகிறான், இருபது இருபத்தஞ்சு அந்த குழந்தைகளுடைய திருமணங்கள், அவர்களுக்குரிய தொழில் வாய்ப்புகள், அவர்களுக்குரிய தேவைகள் என்று வரும்போது இடத்துக்கு, நபருக்கு, அந்த குழந்தையுடைய நிலைக்கு, நேரத்துக்கு, வயதுக்கு, இடத்துக்கு ஏற்றாற்போல் அது வித்தியாசப்படும். சில எல்லாமே பருப்பாக்கிற மாதிரி யோசிக்கிறது எல்லாம் உண்டு. கொஞ்சம் அது எழுத படிக்க தெரியும், இனி சம்பாதிக்க அனுப்பிட்டா எல்லாம் செஞ்சு முடிச்ச மாதிரி பெருமூச்சு விடுவதை பார்க்கிறோம். இவர்களை திட்டமிட்டு வழிநடத்துவது எப்படி, மோட்டிவேட் பண்ணுவது எப்படி, அவர்களை மேம்படுத்துவது எப்படி? ஒரு கூட்டம் சம்பாதிக்கும், அவர்களுக்கு செலவழிக்க அடுத்த கூட்டம் கல்வியில் இறங்குவார்கள். இந்த எல்லா இடங்களிலும் தகுதியை தேடுறாங்க. பணத்தை காட்டி மாப்பிள்ளை, பணத்தை வீட்டை காட்டி பொண்ணு, பணத்தை காட்டி பதவி, பணத்தை காட்டி போலீஸ்காரனை கையில போடுற, பணத்தை காட்டி சபாவையை கையில போடுற, பணத்தை காட்டி அரசியல்வாதியை பிடிக்கிற. கண்ணியத்துக்குரியவர்களே, பணம் அல்ல, கல்வியால் தகுதி பெற்று, ஒழுக்கத்தால் தகுதி பெற்று முழுமையாக ஒரு ஆளுமையுள்ளவராக தன்னை மாற்ற வேண்டும். தகப்பன் என்றா தோதுவாக்கல, உம்மா என்றா அஞ்சாம் வகுப்பு படிச்ச தாயாக இருக்காமல் கல்வி தேவையானால் ஒழுக்கத்தை விலை பேசக்கூடாது, ஒழுக்கத்தை இல்லாமல் ஆக்கக்கூடாது. வளர்ந்த பிள்ளை எப்படி இருப்பான்டா, அவன் ஒவ்வொரு இடத்திலையும் அவன் ஆக்ஷன் ரியாக்ஷன் பார்க்கக்கூடிய நேரத்தில் இவன் வளர்ந்தவன் என்பது விளங்கும். சிலர் தூசண வார்த்தைகள் பேசுவார்கள். பக்குவமாக வளர்ந்தவருக்கு ஆச்சரியமா இருக்கும். பக்கத்தில் ஒருவன் சொல்லுவான், யோசிக்காதப்பா, அவன் வளர்ந்த வளர்ப்பு அப்படி, இருக்கிற அந்த லொகேஷன் அப்படி, சூழல் அப்படி, ஃபேமிலி பேக்ரவுண்ட் அப்படி, குடும்ப பின்னணி அப்படி இப்படி எல்லாம் சொல்லுவார்கள். ஒருவன் எனக்கு ஒரு குழந்தை இருந்தால் அந்த குழந்தையை நான் சரியாக பராமரிக்கவில்லை என்றால் எனக்கு அது தண்டனையாக வந்தால் அது நியாயம். சரியாக குழந்தை பராமரிக்கப்படாவிட்டால் எந்த பொருளோடு சேர்ந்தாலும் எந்த இடத்தோடு சேர்ந்தாலும் இவனோடு சேர்ந்து இருக்கக்கூடியவர்களுக்கும் சேர்ந்து இருக்கக்கூடியவைகளுக்கும் பிரச்சனையே தவிர எந்த பலனும் இருக்காது. கண்ணியத்துக்குரியவர்களே, அவனுடைய பிரச்சனை என்று வரக்கூடிய நேரத்தில் பிரச்சனை என்று வரக்கூடிய நேரத்தில் ஒரு இடத்துல படிக்க போறான். படிக்க போகக்கூடிய நேரத்தில் அந்த கலாசாலைக்கு பிரச்சனை, ஒழுக்கம் இல்லாவிட்டால். அதே போன்று ஒரு பள்ளிக்கூடம் செல்கிறான், அங்கு மாணவர்களோடு பிரச்சனை, ஆசிரியருக்கு முஅல்லிமுக்கு பிரச்சனை, இவரு ஒரு இடத்துல தொழில் செய்ய போறாரு, தொழில் செய்யறவனுக்கு பிரச்சனை, அடுத்த வீட்டுக்காரனுக்கு பிரச்சனை. சில நேரத்தில் சில பேரண்ட்ஸ் படிப்பறி ஒன்றும் இல்லை, மடுவத்தில் இருக்கிற மாதிரி பீச்சில் இருக்கிற மாதிரி தூக்கி கட்டி கொண்டு போறது பிரின்சிபல் சேருக்கு, அடுத்த டீச்சருக்கு, முஅல்லிமுக்கு கிளிக்க கலட்ட செய்யற முழு பிழையும் குழந்தை செய்யணும், அனைத்து தவறையும் குழந்தை செய்வான். ஆனா பிரச்சனையை போடுறது படி கல்லூ கல்லூரியில அவருக்கு கலட்டவும் கிழிக்கவும் பேசவும் தெரியுமே தவிர நல்ல ஒன்று அவரால் நடக்காது. வளர்ந்த பிள்ளை திருமணம் முடித்து கொடுத்தா இருக்கிற பொஞ்சாதிக்கு நிம்மதி இல்லை, மகளா இருந்தா கணவனுக்கு நிம்மதி இல்லை. குழந்தைகள் கிடைச்சா சில நேரத்தில் சில குழந்தைகள் சொல்வதை பார்க்கிறோம், தனிப்பட்ட முறையிலே முறைப்பாடு செய்வார்கள், எங்கட உம்மா பாப்பாவால கஷ்டம், வீட்டுக்கு போறதுக்கு மனசு இல்லை, இந்த வெக்கேஷனை வேற எங்கேயாவது கழிச்சா நல்ல கொடுக்குற பத்து நாள் ஹாஸ்டல் லீவ், பதினஞ்சு நாள் லீவ், அதுல எங்கெங்கேயா அல்லது பகலைக்கு ஃபுல் எங்கேயாவது சுத்திட்டு இரவைக்கு வந்து சாப்பிட்டு படுக்கிற. ஏன் உம்மா பாப்பா பரபர. அது யார திருமண வாழ்க்கையிலும் சரி, தொழில் வாய்ப்பிலும் சரி, அயல் வீட்டாக இருந்தாலும் சரி, ஒரு பேரண்ட்ஸாக இருந்தாலும் சரி, இந்த நிலையில் இருந்தாலும் சரியான முறையில் பக்குவப்படாவிட்டால் அவனால பிரச்சனை. எனவே நம்முடைய குழந்தைகளை வளர்ந்த குழந்தைகளாக விடாமல் வளர்க்கக்கூடிய குழந்தைகளாக, பண்பட்ட குழந்தைகளாக, தர்பியா கொடுக்கப்படக்கூடிய குழந்தைகளாக. எல்லாருக்கும் ஒரே தர்பியத்தல்ல. சில நேரம் அவர்களுக்குரிய தர்பியா வார்த்தையாக இருக்கும், சில போது முன்மாதிரியாக ரோல் மாடலாக இருந்து நாம் வாழக்கூடிய வாழ்க்கையாக நடக்கக்கூடிய நடத்தைகளாக இருக்கும். வித்தியாசம். எல்லா விடயத்தையும் ஒண்டா பேசுறதல்ல, ஒண்டா சிந்திக்கிறது அல்ல, ஒரே மாதிரி பிளான் பண்றது அல்ல. ஒரு தலைப்பை நாம் எடுத்தால் விவசாயி விவசாயத்திலே மேலோங்க அவர் வயலை வச்சுக்கொண்டு நெல்லை வச்சுக்கொண்டு புடவை வியாபாரி மாதிரி யோசிக்கலாம். அவரவர் வேலையை அந்தந்த நேரத்தில் அந்த நேரத்தில் செய்யக்கூடிய முறைகளை பேணி, நிபந்தனைகளை பேணி, சட்டத்திட்டங்களை பேணி செய்யக்கூடிய நேரத்தில் தான் அதில் ஒரு பெனிஃபிட், மன்ஃபாத், ஒரு பயன் எம்மால் அடைய முடியும். எனவே கண்ணியமான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அந்த வகையில் குழந்தைகளை வளர விடாமல் வளர்க்க வேண்டும். குழந்தைகளை வளர்த்தால் தான் நம்முடைய குழந்தைகள் சாலிஹான குழந்தைகளாக மாறுவார்கள். சாலிஹான குழந்தைகளாக மாறும் பொழுதுதான் எமக்காக ட்ரை பண்றாரு. இதனால முதல் குழந்தைக்குரிய கடமையை நிறைவேற்றிய பெற்றோராக அவர் கருதப்பட மாட்டார்.
ஒவ்வொரு குழந்தையையும் பராமரிக்க வேண்டும். போஷாக்குள்ள உணவை கொடுக்க வேண்டும். ஆரோக்கியத்தை பாதுகாக்க வேண்டும். முதலாவது மார்க்கத்தை ஒழுக்கத்தை அந்த குழந்தை கொடுக்க வேண்டும். ஒரு குழந்தைக்கு ஒன்றை கொடுக்க தவறிவிட்டால் அந்த குழந்தையுடைய வாழ்க்கையில் எதிர்காலத்திலே பல சிக்கல்களை எதிர்நோக்க வேண்டி வரும். கண்ணியமான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதிகமான இமாம்களை பராமரித்ததே தாய்மார். இன்று தகப்பன் இல்லாவிட்டால் அந்த குழந்தைகளை கணக்கெடுக்க யாருமே இல்லை. கண்ணியமான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எம்முடைய இன்றைய சிறார்கள் நாளைய தலைவர்கள். சில பேரண்ட்ஸ் சிறிய வயதில் குழந்தைக்கு சில வேலை கொடுப்பார்கள். தலையை மசாஜ் பண்ண சொல்லுவார்கள், காலை பிடிச்சிட சொல்லுவார்கள், அல்லது என்னாவது சொல்லிவிட்டு உனக்கு இன்னும் சாமான் வாங்கி தருவேன் சொன்னது அஞ்சு வயசுல, பத்து வயதாயும் சாமான் கிடையாது, பதினஞ்சு வயதுலையும் சாமான் கிடையாது, இருபது சில நேரத்தில் அப்படி சொல்லி சொல்லி போற நேரத்தில் மகன் சொல்லுவான், வாப்பா அது நானே இன்னும் ரெண்டு வருஷத்துல வாங்கி கொள்றேன். கண்ணியத்துக்குரியவர்களே, குழந்தைகள் என்று வரக்கூடிய நேரத்தில் குழந்தைகளுக்காக நேரங்களை நாம் ஒதுக்க வேண்டும். அவர்களுக்கு விருப்பமானவைகளை நாம் கொடுக்க வேண்டும். அவர்களுக்குரிய விருப்பம் மார்க்க வரையறைக்குள் இருக்க வேண்டும். மனைவிக்கு ஹராம் விருப்பம், மகளுக்கு ஹராம் விருப்பம், மகனுக்கு அசிங்கமானது விருப்பம் என்றால் அதை செய்வதல்ல. விருப்பத்துக்கு மதிப்பளித்து அந்த விருப்பம் மார்க்கத்தில் உள்ள ஒன்றா என்பதை பார்க்க வேண்டும். எனவே குழந்தைகளுக்கு நேரம் கொடுக்க வேண்டும். சில குழந்தைகளுக்கு தகப்பன் யாருன்னு தெரியாது. நித்திரையிலிருந்து எழுந்து இருப்பதற்கு முன்னால செல்கிறார், நித்திரைக்கு சென்றதன் பின்னால் வருகிறார். கிடைக்கக்கூடிய ஒரு நாள் விடுமுறையிலே அவருடைய நண்பர்களோடு சுற்றுகிறாரே தவிர குழந்தைகளுக்கும் நேரம் கொடுக்க வேண்டும். முன்னோர்களாக வந்த நபிமார்களாக இருக்கலாம், நல்லவர்களாக இருக்கலாம், வரலாறு நெடுகிலும் வந்த அறிஞர்களாக உத்தமர்களாக இருக்கலாம். அவர்களுடைய அந்த உயர்நிலை அடைவதற்குரிய காரணிகளாக இருந்தவர்கள் பெற்றோர்கள். பலருடைய ஆசிரியர்கள் பெற்றோர்கள். ஆரம்ப ஆசிரியை தாய். அல் உம்ம மத்ரஸத்துன், ஒரு பாசறையாக கல்விக்கூடமாக இருக்கிறாள். இதா அதத்தஹா, அந்த தாயை நீ ஆயத்தப்படுத்தினாள். அதத்த ஷாபன் தையிபல் ஆரா, அடிப்படை சீரான நல்ல வம்சமுள்ள ஒரு சொசைட்டிய சமுதாயத்தை கட்டி எழுப்பி விட்டாய். இன்றைக்கு பொண்ணு பார்க்கிறது வெள்ளையா இருக்கணும், பசுந்தா இருக்கணும், அழகா இருக்கணும், என் காருக்குரிய வாக்கில் இருக்கணும், என் ஃபங்க்ஷன்ல என்னோட முன்னால் இருக்கக்கூடிய நேரத்தில் எல்லோரும் பார்த்து ரசிக்கணும், அது எனக்கு பெருமை. ஆனா அதிகமான தாய்மார் கண்ணியமானவர்களே, குழந்தை வளர்க்க தகுதியே இல்லை.
தாயை போல பிள்ளை, நூலை போல சீலை என்பார்கள். அந்த நூலுடைய குவாலிட்டிக்குத்தான், தரத்துக்குத்தான் அந்த பிடவை அமையும். தாய் எவ்வளியோ மகள் மகன் அதே வழிதான். நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவருடைய மனைவி அவருடைய தாவா பணிக்கு ஆதரவு தெரிவிக்க தெரிவிக்கவில்லை, தடையாக இருந்தாள். கண்ணான் சொல்கிறான், சாவி இலா ஜபலி யாசிமுனி மினல் மா, ஏறு மகனே கப்பலிலே ஏற முடியாது, இதோ தெரிகிறதே அந்த மலையில் போய் நான் ஒதுங்குவேன், அதனால் எனக்கு பாதுகாப்பு கிடைக்கும். ஹாஜர் அலைஹிஸ்ஸலாம் தனி பாலைவனத்திலே விட்டு விட்டு சென்றார்கள். அந்த நேரத்திலே கண்ணியமானவர்களே, அல்லாஹ் அமரக பிஹாதா, அல்லாஹ்வின் உத்தரவு நிமித்தம் செல்கிறீர்களா? ஆம் என்று சொல்லிவிட்டு செல்கிறார்கள். கவலை, அல்லாஹ்வுடைய கட்டளை. மனைவி சொன்ன வார்த்தை அப்படி என்றால் அல்லாஹ் எம்மை வீணாக்க மாட்டான், நாங்க வேஸ்டாக மாட்டோம். எம்முடைய குழந்தைகள் ஏசி வேலை இல்லை, உனக்கு ஒன்றுமே ஏறாது, நீ அல்லது எங்கேயாவது போய் ஏதாவது கழுவ தகுதி என்னன்னு ஏசி ஏச்சி ஏசுறோம். எங்கட புள்ள இரக்கத்தை கொடுத்துத்தான் இரக்கம் எடுக்க வேண்டும், மரியாதையாக நடந்துதான் மரியாதை எடுக்க வேண்டும். தாயும் தகப்பனும் பாவம் செய்யக்கூடாது. ரகசியமான பாவம் குழந்தைகளுடைய வாழ்க்கையை பாதிக்கும். ஹலாலான சம்பாத்தியத்தை கொடுக்கணும். ஒரு மனிதர் உமர் ரலியல்லாஹு அவர்களிடத்துல மகனை முறையிட்டு வந்தாரு, கண்டிச்சாங்க. உன்னை மகன் மகனை கம்ப்ளைண்ட் பண்ணுகிறாயா, முறையிடுகிறாயா, நீ செய்யறதெல்லாம் செஞ்சுட்டு என்னுடைய மனைவி சீராக இருக்கணும். ஹதீஜா நாயகி ரலியல்லாஹு அன்ஹா கணவன் நபி அவர்களை கணவனாக பார்க்கவில்லை, அல்லாஹ்வுடைய தூதராக பார்த்தார்கள். ஃபாத்திமா நாயகி தகப்பனாக பார்க்கவில்லை, அல்லாஹ்வுடைய ரசூலாக பார்த்தார்கள். ஆயிஷா நாயகி ரலியல்லாஹு அன்ஹா கணவனாக பார்க்கவில்லை, அல்லாஹ்வுடைய தூதராக பார்த்தார்கள். ஹலீஃபாக்கள் ரெண்டு பேர் நபியுடைய மாமனார், ரெண்டு பேர் மருமகன், குடும்ப உறவை பார்க்கவில்லை, அல்லாஹ்வுடைய தூதர் என்று பார்த்தார்கள். அல்லாஹ் தஆலா நேர் வழி காட்டினான். அபூ தாலிப் சகோதரருடைய மகன் என்று தான் பார்த்தாரே தவிர ரசூலாக பார்க்கவில்லை. அபூ லஹப் ரசூலாக பார்க்கவில்லை. குடும்பத்தில் இருந்த மூத்தவர்கள் நரகவாதிகளாக போனார்கள். இப்ராஹிம் நபியுடைய மனைவி கணவனை விட அல்லாஹ்வுடைய தூதர், இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் தகப்பன் அல்ல அல்லாஹ்வுடைய தூதர் என்று பார்த்தார்கள். லூத் நபியுடைய மனைவியும் நூஹ் நபியுடைய மனைவியும் நரகவாதிகள் என்று குர்ஆன் சொல்கிறது. என்னுடைய மனைவியுடைய சப்போர்ட், மனைவியுடைய துணை உதவி இல்லாவிட்டால் குழந்தையை வளர்க்க முடியாது, ஆளாக்க முடியாது. குழந்தைகள் மீது வைத்திருக்கக்கூடிய எத்தனையோ ட்ரீம்ஸ், கனவுகள் அது நனவாகாது, நடக்காது. எனவே முதலாவது குழந்தைகளை பராமரிப்பதோடு, ஹலாலை கொடுப்பதோடு, அவர்களுக்கு நேரம் ஒதுக்குவதோடு, அந்த ஒவ்வொரு குழந்தை, என்னுடைய முதல் குழந்தைக்கு சரியான திறமை, அவன் ஒரு கலாநிதி வரைக்கும் கொண்டு போகலாம். உதாரணத்துக்கு ஏதோ ஒரு கல்வித்துறையில் கொண்டு போகலாம். அடுத்த மகனுக்கு ஏறதில்லை படிப்பு, அதனால நினைச்ச மூப்புல ரவுடியாக நாடோடியாக விடுறதல்ல, ஒரு தொழில் கல்வியை கொடுக்க வேண்டும், பண்பாடுகளை கொடுக்க மறக்க கூடாது. எனவே கண்ணியத்துக்குரியவர்களே, இந்த குழந்தைகள் வளருவதற்கு பொருத்தமான சூழல் தேவை. கண்ணியமானவர்களே, திருமணம் முடிப்பதற்கு முன்னால குடும்ப வாழ்க்கை எப்படி நடாத்துவது, ஒரு தொழில் செய்வதற்கு முன்னால் எப்படி தொழிலை செய்வது, ஹஜ்ஜுடைய கடமை நிறைவேற்ற முன்னால் வழிகாட்டல் நடப்பதை போன்று ஏனைய வேலைகளுக்கு சேர்வதற்கு முன்னால் ட்ரைனிங் நடப்பதை போன்று குழந்தைகள் வளர்க்கக்கூடிய விடயத்தில் அந்த காலத்தில் எண்பதுல தொண்ணூறுல ரெண்டாயிரத்தில் இருக்கக்கூடிய குழந்தையாக இந்த குழந்தை யோசிக்கலாம். பதினெட்டு இருபது வயசுலேயும் சில விஷயம் ஏறாது, மீட்டர் வேலை செய்யல அந்த காலம். இந்த குழந்தை வந்து எத்தகாரபு ஜமான், அன்று இருபது வயசுல விளங்கின விளக்கம் மூணு வயசு நாலு வயசு பிள்ளைக்கு விளங்குது. சில தலைப்புல கொடுத்த பாடம் எடுப்பான், சில அவனை விட்ட பேசிட்டு போவான். தாய் தகப்பனுடைய பிள்ளையை சுட்டி காட்டக்கூடிய குழந்தைகள் இருக்கிறார்கள். எனவே அந்த குழந்தையுடைய அறிவை, திறமையை, அவர்கள் இருக்கக்கூடிய அந்த ஸ்கில்ஸ், திறமைகளை கண்ணியமானவர்களே வளர்க்க வேண்டும், பாதுகாக்க வேண்டும். இருப்பதை காப்பதோடு இன்னும் வளர்க்க வேண்டும், நல்ல நிலைக்கு ஆளாக்க வேண்டும். இது எப்படி இருந்தாலும் ஒரு நாள் கண்ணை மூட வேண்டும், மறுமை பயணத்தை நோக்கி செல்ல வேண்டும். அதற்கும் என்னுடைய மனைவியை, மக்களை, குழந்தைகளை ரப்புடைய பொருத்தத்தை பெற்றவர்களாகவும் ஆக்க விடயத்திலே மறந்து விடாமல் ஆன்மீக லௌகீக ரீதியாக மனைவி மக்களுக்கு செய்ய வேண்டிய பொறுப்புகளை நாம் ஒவ்வொருவரும் செய்வோம். வல்லவன் அல்லாஹ் அதற்கு துணை செய்வானாக.